பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அற்புதம் நிறைந்த புனித அந்தோணியாரே, நம்பிக்கையிழந்தவர்களின் கடைசி புகலிடமே. வாழ்க்கையில் திசை தெரியாமல் கலங்கி நிற்கும் என் கண்ணீரை துடைக்க உம்மை நோக்கி ஓடி வருகிறேன். உலகம் என்னை கைவிட்டாலும் நீர் என்னை கைவிடமாட்டீர் என்ற உறுதியான நம்பிக்கையோடு உம் பாதத்தை பற்றிக் கொள்கிறேன். என் விண்ணப்பத்தை கேட்க யாருமில்லை என்று நான் அழுத நேரங்கள் போதும். இன்றே என் வாழ்வில் ஓர் அற்புதம் நடக்க வேண்டும். மனிதர்களால் கூடாதது உம்மால் கூடும் என்று நம்புகிறேன். என் இருண்ட வாழ்வில் ஒளியேற்றி அருளும். இழந்ததை மீட்கும் வல்லவர், தொலைந்து போன பொருட்களை கண்டடைந்து தரும் வல்லமை பெற்ற புனிதரே, உம்மை மன்றாடுகிறேன். பொருட்களை மட்டுமல்ல, என் வாழ்க்கையில் நான் தொலைத்துவிட்ட நிம்மதியையும் சந்தோஷத்தையும் எனக்கு மீட்டுத் தாரும். என் அறியாமையாலும் பிறர் செய்த சூழ்ச்சியாலும் கைநழுவி போன நல்ல வாய்ப்புகள் மீண்டும் என்னை தேடி வர வேண்டும். இனி இது கிடைக்காது என்று எதையெல்லாம் நினைத்து நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேனோ அதை என் கைகளில் தவழவிடும். இழந்த காலத்தை ஈடு செய்யும் வகையில் இரட்டிப்பான நன்மைகளை எனக்கு பெற்றுத்தர உம்மை கெஞ்சுகிறேன். பொருளாதாரச் செழிப்பு மற்றும் கடன் விடுதலை. ஏழைகளின் மீது இரக்கம் கொண்ட புனிதரே, என் குடும்பத்தை வாட்டி வதைக்கும் வறுமையை நீர் அறிவீர். கடன் தொல்லையால் தலைகுனிந்து நிற்கும் எனக்கு அதிலிருந்து மீள ஒரு கௌரவமான வழியை காட்டும். எங்கள் உழைப்புக்கான பலன் வீணாகாமல் கையில் தங்கும் பணமாக மாறி எங்கள் தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும். திடீர் பண தேவைகள் ஏற்படும்போது நாங்கள் யாரிடமும் கையேந்தாதபடி இறைவனின் களஞ்சியத்திலிருந்து எங்களுக்கு உதவி செய்யும். என் வீட்டில் உள்ள தரித்திரம் நீங்கி செல்வச் செழிப்பு உண்டாக உமது பரிந்துரையை வேண்டுகிறேன். குடும்பத்தில் அமைதி மற்றும் ஒற்றுமை. குடும்பங்களை இணைக்கும் பாலமாக திகழும் அந்தோணியாரே, எங்கள் இல்லத்தில் சமாதானத்தை அருளும். சின்ன சின்ன காரணங்களுக்காக உண்டாகும் சண்டைகளும் மனக்கசப்புகளும் எங்கள் உறவை பிரிக்காதபடி காத்திடும். வெகு நாட்களாக பேசாமல் இருக்கும் உறவுகள் மீண்டும் அன்போடு இணைய வேண்டும். கணவன் மனைவிக்குள் இருக்கும் சந்தேகங்கள் நீங்கி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழும் நல்ல மனதை தாரும். எங்கள் வீடு எப்போதும் சச்சரவுகள் இல்லாத இறைவனின் பிரசன்னம் நிறைந்த அமைதி பூங்காவாக மாறட்டும்.
தீராத நோயிலிருந்து விடுதலை. நோயுற்றவர்களின் மருத்துவரே, என் உடலில் இருக்கும் தீராத வியாதிகளை உமது அற்புத கரத்தால் தொடும். மருத்துவ அறிக்கைகள் எனக்கு எதிராக இருந்தாலும் உமது வல்லமை எனக்கு சாதகமாக மாற வேண்டும். நீண்ட நாட்களாக என்னை முடக்கி போட்டிருக்கும் வலிகள், பலவீனங்கள் மற்றும் மன அழுத்தம் அகலட்டும். என் குடும்பத்திற்காக நான் இன்னும் உழைக்க வேண்டியிருப்பதால் எனக்கு பூரண உடல் சுகத்தையும் நீண்ட ஆயுளையும் தாரும். நீர் செய்யும் அற்புதத்தால் என் உடல் நலம் பெற்று இறைவனை போற்றும் உயிருள்ள சாட்சியாக என்னை மாற்றும். தடைகள் நீங்கி வெற்றி பெற. எடுத்த காரியங்களில் எல்லாம் தடையைச் சந்திக்கும் எனக்கு வெற்றியின் வாசலை திறந்துவிடும் புனிதரே. வேலை தேடும் என் முயற்சிகள், தொழில் தொடங்கும் என் திட்டங்கள் அனைத்தும் தடையின்றி நிறைவேற வேண்டும். எனக்கு எதிராக பொறாமை கொண்டவர்கள் ஏற்படுத்தும் தடைகள் அனைத்தும் உமது வல்லமையால் உடைந்து போகட்டும். முன்னேறத் துடிக்கும் என் கால்களை பிடித்து இழுக்கும் துரதிர்ஷ்டங்கள் என்னை விட்டு விலக வேண்டும். நான் தொடும் காரியங்கள் அனைத்தும் துலங்கவும் என் வாழ்வில் வெற்றியின் கனிகளை ருசிக்கவும் அருள் புரியும். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம். வரங்களின் வள்ளலே, திருமணத் தடையால் கலங்கிக் கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை விரைவில் அமைத்துத் தாரும். வருடக்கணக்காக குழந்தை செல்வத்திற்காக ஏங்கித் தவிக்கும் தம்பதியரின் கண்ணீரை துடைத்து மழலைச் செல்வத்தை அருளும். எங்கள் பிள்ளைகள் தீய வழிகளில் செல்லாமல் ஞானத்திலும் பக்தியிலும் வளர்ந்து பெற்றோருக்கு பெருமை சேர்க்க வேண்டும். அவர்களின் எதிர்காலம் குறித்த என் பயங்கள் நீங்கி அவர்கள் நல்ல நிலையை அடைய நீர் வழிகாட்ட வேண்டும். எங்கள் வம்சத்தை விருத்தியாக்கி தலைமுறை தலைமுறையாக உமது புகழை பாடச் செய்யும். தீமை விலகி பாதுகாப்பு பெற. எங்களைச் சுற்றியுள்ள எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை பாதுகாக்கும் காவலரே, உம்மை நம்புகிறோம். கண் திருஷ்டி, பில்லி சூனியம் மற்றும் பொறாமைக்காரர்களின் தீய எண்ணங்கள் எங்கள் குடும்பத்தை நெருங்காதபடி பாதுகாத்தருளும். பயணங்களிலும் பணியிடங்களிலும் எங்களுக்கு வரும் விபத்துக்கள் மற்றும் ஆபத்துக்களிலிருந்து எங்களை தப்புவியும். இரவு நேரங்களில் வரும் கெட்ட கனவுகள் மற்றும் காரணமில்லாத பயங்கள் எங்களை விட்டு ஓடிப்போகட்டும். இறுதி வரை உமது பாதுகாப்பின் நிழலில் நாங்கள் இளைப்பாறவும் என்றென்றும் உமது பக்தர்களாக வாழவும் வரம் தாரும். ஆமென். செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்லும் மூன்று மன்றாட்டுகள். முதல் மன்றாட்டு. பதுவைப்பதியரான புனித அந்தோனியாரே, புனிதம் மிளிரும் லீலி மலரே, விலைமதிக்கப்படாத மாணிக்கமே, திருச்சபையில் ஒளிரும் விண்மீனே வாழ்க.
பெரும் பேறு பெற்ற புனித அந்தோனியாரே, இறையன்பினால் சுடர் விட்டெரிகிற மெய்யான பக்திச் சுவாலகரே, என் முழு இருதயத்தோடு உம்மை வணங்கி வாழ்த்துகிறேன். இறைவன் உமக்கு ஏராளமாய் அருளிய அனைத்து உதவி சகாயங்களுக்காக உம்மை துதிக்கிறேன். என் அன்புக்குரிய புனித அந்தோனியாரே, உமக்கு என் தோத்திரங்களை ஒப்புக் கொடுக்கிறதற்காக இதோ உமது திருவுருவத்தின் முன்பாக தாழ்ச்சியுடன் முழந்தாளிட்டு நிற்கிறேன். இறைவனுக்கு மிகவும் பிரியமான அன்பரே, நீர் செய்திருக்கிற வாக்குறுதியை நினைத்தருளும். அடுத்து 9 செவ்வாய்க்கிழமை உமது உருவத்தை வந்து சந்தித்து வணங்குகிறவர்களுக்கு உமது தந்தையின் வல்லமையை காண்பித்தருள்வீரென்று நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீரே. நீர் இதுவரையிலும் உமது வாக்குறுதியை இவ்வளவு பிரமாணிக்கமாய் காப்பாற்றி வருகிறீரே. தகுந்தபடி உமது உதவியை மன்றாடினவர்கள் எல்லோரும் தாங்கள் கேட்ட உதவியை அடைந்தனரே. ஆகையால் நானும் என் நெஞ்சத்தை உமக்கு திறந்து காட்டவும் என் தேவைகளை உம்மிடத்தில் முழு நம்பிக்கையுடன் எடுத்துக் கூறவும் இந்த ஆலயத்தில் வந்திருக்கிறேன். உமது உருவத்தை உற்று பார்க்கும்போது எனக்கு கண்ணீர் ததும்புகிறது. ஆயினும் என் நெஞ்சம் மேல் நோக்கி எழும்புகின்றது. மாட்சிமை தாங்கிய அம்மேலான தலத்தினின்று நீர் என் பேரில் இறங்கியருளும். உமது கரத்தில் ஏந்திய திருக்குழந்தை இயேசுவின் மீது நீர் கொண்ட அன்பினை குறித்து நான் உம்மை கெஞ்சி கேட்பதேதெனில், என் தேவைகளையெல்லாம் அத்திருப்பாலனுக்குச் சொல்லி அவரிடத்தில் எனக்காக மனுப்பேச வேண்டுமென்பதாம். என் அன்புக்குரிய புனித அந்தோனியாரே, எனக்கு உதவி செய்வது உமக்கு எவ்வளவோ எளிதாயிருக்கிறது. என் வேண்டுதல் கேட்கப்படுவதற்காக இறைவனிடத்தில் நீர் பேசுவதொன்றே போதுமானது. உம கரங்களில் நீர் அன்போடு அரவணைத்த திருக்குழந்தை இயேசு உம விண்ணப்பங்களை தள்ளிப்போட போவதில்லை. விண்ணகத்தில் அவரோடு அரசாண்டு வரும் இத்தினத்தில் உம்மை நேசிக்கவும் உம்மை மகிமைப்படுத்தவும் நீர் சொல்வதை கேட்கவும் ஆயிரமடங்கு அவர் ஆசையுள்ளவராயிருக்க மாட்டாரோ? ஓ இயேசுவே, உம் புனித அந்தோனியார் பெயரால் நான் உம்மை மன்றாடுகிறேன். அந்தோனியாரே, உம் நேச இயேசுவின் பெயரால் நான் உம்மை கெஞ்சி கேட்கிறேன். ஓ இயேசுவே, புனித அந்தோனியாரே, உங்கள் கரங்களில் என் அனைத்து கவலைகளையும் அனைத்து ஏக்க கலக்கங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். இவ்வுலகில் உங்கள் தூய உருவங்களை மரியாதையோடும் பக்தியோடும் நோக்கி பார்த்து வருகிற அடியேனுக்கு விண்ணகத்தில் என்றும் உங்களை முகமுகமாய் காண்கின்ற மேலான வரத்தை தந்தருளுங்கள். ஆமென்.
இரண்டாம் மன்றாட்டு. துன்புறுவோரின் உறுதுணையான நண்பராய் துயருறுவோருக்கு ஆறுதல் உதவிகளை ஏராளமாய் பொழிகிறவராகிய பேறு பெற்ற புனித அந்தோனியாரே, தேவாலயத்தில் உம்மை தேடி வணங்க வருகிற பாவியின் மீது இறங்கியருளும். பொலோனியா நகர பெண்ணொருத்திக்கு ஒரு தடவை நீர் கூறிய வார்த்தைகளை நினைவுபடுத்தியருளும். தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை தமது உருவத்தை சந்தித்து வருவாயானால் என் மன்றாட்டு கையேற்று கொள்ளப்பட்டதென்று நீ அறிந்து கொள்வாயென்று திருவுளம் பற்றினீரே. இந்த கட்டளையை நிறைவேற்ற வேண்டி உமது உருவத்தை இக்கோயிலில் சந்திக்க வந்து உமக்கு முன்பாக மண்டியிட்டு என் தேவைகளை சொல்லிக் காட்டுகிறேன். பெரும் பேறு பெற்ற தூயவரே, இரக்கம் நிறைந்த பாத்திரமே, தூய்மை முதலிய அனைத்து புண்ணியங்களும் விளங்கும் மாணிக்கமே, அடியேன் உம்மை வணங்குகிறேன். உம உருவத்தின் முன் முழந்தாளிட்டு என் தேவைகளை உமக்கு சொல்லி காட்டி உமது இரக்கத்தை கெஞ்சி மன்றாடுகிறேன். உமது பீடத்திற்கு அருகாமையிலின்றி வேறெங்கே நான் உமது அருகில் நெருங்குவேன்? தூயவராகிய நீர் என் கண்முன்பே நிற்பதைக் காண்பேனாகில் உம்மை கனப்படுத்த நான் எவ்வளவோ தீவிரத்துடன் ஓடி வருவேன். உம் திருப்பாதங்களை பணிந்து முத்தமிட எவ்வளவோ ஆசிப்பேன். உம்முடன் பேசவும் என் ஆவல் எவ்வளவோ பெரிதாயிருக்கும். இக்கிருபை எனக்கு கிடையாததினாலல்லோ? உம்மை காணும் பேறு எனக்கு கிடைத்தால் நான் உமக்கு எவ்வித மகிமைகளைச் செலுத்துவேனோ அந்த மகிமைகளையே உமது உருவத்திற்குச் செலுத்த ஆசிக்கிறேன். ஆகையால் புனித அந்தோனியாரே, நான் உம்மை வணங்குகிறதுமல்லாமல் நான் உமக்கு செலுத்த வேண்டிய மேரை மரியாதையோடு உம்மை பணிந்து உம்மை நோக்குகிறேன். ஆன்மாக்களுக்கு உண்மையான ஆறுதல் தரும் உன்னதரான புனித அந்தோனியாரே, என் துன்மார்க்கங்களை முன்னிட்டு உமது ஆதரவை அடைய நான் தகுதியற்றவன் என்பது முற்றிலும் உண்மை. எனினும் நீதிமான்களை மாத்திரமல்ல, மெய்யான பக்தியோடு திடமான நம்பிக்கையோடும் உம்மை நாடிவரும் பாவிகளையும் ஆறுதல் படுத்த சித்தமாயிருக்கிறீர். ஆகையால் என் நெருக்கடியான தேவைகளில் நான் அண்டி வந்து என் முழு நெஞ்சத்தோடு உமது தயாள பெருக்கத்தை நோக்கி அபயமிடுகிறேன். என் வேண்டுதல் உமது சன்னதி மட்டும் வரக்கடவது. உமது இரக்கமுள்ள நெஞ்சமோ என் பெருமூச்சுகளை கேட்கக்கடவது. ஓ என் அன்புக்குரிய தந்தையே, என் இன்னல்களை நீர் அறிவீர். நான் கேட்பதை கடவுளிடமிருந்து நீர் கொடுப்பீர். உலகமெங்கும் அதிசயிக்கப்படும் உமது இரக்கப் பெருக்கத்தை நான் கொண்டாட விடை கொடுப்பீர்.
என் மன்றாட்டை உமது கரங்களில் ஒப்புவித்து உமது பாதுகாவலில் வைக்கிறேன். என் விருப்பங்களை இயேசுவுக்கு ஒப்புக்கொடும், அவர் அவைகளை தமது திருச்சித்தத்தின்படி கேட்பாராக. ஆமென். மூன்றாம் மன்றாட்டு. பெரும் பேறு பெற்ற புனித அந்தோனியாரே, துன்புறுவோரின் ஆறுதலானவரே, எவ்வித பிணிகளையும் நிவர்த்தி செய்யும் சோர்வுறா மருத்துவரே, உலகமெங்கிலும் உம் புதுமைகளை பிரபலியமாய் பேசி வருகிறார்கள். உள்ளபடியே உம் வல்லமையின் பெருமையே பெருமையாகும். நீர் உயிரோடிருக்கையில் அநேகமாயிரம் ஆன்மாக்களை திருத்த கடவுள் உம்மை தெரிந்து கொண்டார். விண்ணில் அவரோடு என்றும் அரசாளும் இத்தினத்திலே அனைத்து வல்லமையுள்ள கரத்தில் ஏராளமான புதுமைகளை செய்யும் கருவியாக விளங்குகிறீர். நீர் அவரை மன்றாடுகையில் அவர் மனிதர்களை நன்மைகளினால் நிரப்ப சித்தமாகிறார். ஆகையால் துன்புறுவோருக்கு ஆறுதலானவரே, முழு நம்பிக்கையுடன் உம்மை மன்றாடுகிறேன். கடவுளிடத்தில் உமக்குள்ள மிகுந்த செல்வாக்கினைக் கொண்டு திடங்கொள்கிறேன். துன்பப்படுகிறவர்களுக்கு மனு பேசுகிறவராக அவரால் நியமிக்கப்பட்டிருக்கிறீர். நீர் என் வேண்டுதலுக்கு இரங்கி நான் உம்மிடத்தில் சொல்லிக் கொள்ளும் என் நெருக்கடியான இடறுகளில் என்னை ஆறுதல் படுத்தும்படி உம்மை கெஞ்சி கேட்கிறேன். திவ்ய பாலனான இயேசுவின் முன் உமது கற்புள்ள இருதயத்தில் அனுபவித்த சொல்ல முடியாத பாக்கியத்தையும் அத்திரு பாலன் உம் மீதுள்ள நேச நம்பிக்கையின் அடையாளங்களையும் காட்டுகையில் நீர் அனுபவித்த பேரானந்தங்களையும் பார்த்து உமது கரங்களில் ஏந்தின நல்ல இயேசுவுக்கு என் நியாயமான ஆசைகளை எடுத்து காட்டும்படி உம்மை மன்றாடுகிறேன். மீட்பர் இவ்வுலகில் உம்மை அனைத்து நன்மைகளாலும் நிரப்பினீரே, அவைகளை பார்த்து நீர் என்னை உம்முடைய பேறு பலன்களுக்கு பங்காளியாக்கவும். நான் விரும்பும் உதவியை எனக்கு உறுதியாய் அடைந்து தந்தருள உம்மை பிரார்த்திக்கிறேன். ஓ மேலான புனித அந்தோனியாரே, உதாரணமுள்ள உம்மை பார்த்து நான் வேண்டிக் கொண்டது வீண்போகவில்லை என்று நான் உணரச் செய்தருள்வீராக. உமது பேரில் எனக்குள்ள பக்தி பற்றுதல் இதனால் அதிகரிப்பதுடன் உமது புனித நாமத்தை சகலருக்கும் முன்பாக நான் புகழ்ந்து கொண்டாடுவேன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒலிவேத்து தோட்டத்தில் அவஸ்தையாயிருக்கையில் அவர் துவக்கி முடித்த மூன்று மன்றாட்டுகளுக்கு உண்டாயிருந்த நம்பிக்கையோடும் அமைந்த மனதோடும் நான் இதோ உமது திருவுருவத்திற்கு முன்பாக ஒப்பு கொடுத்த மூன்று மன்றாட்டுகளையும் முடிக்க ஆசையாயிருக்கிறேன். அவரது வாயினாலும் அவரது நெஞ்சத்தாலும் நித்திய பிதாவை நோக்கி அடியேன் அபாயமிட்டு சொல்லுகிறதாவது: என் தந்தையே, அனைத்தும் உம்மால் கூடியது. துன்பத்திற்குரிய இப்பாத்திரத்தை என்னிடத்தினின்று அகலச் செய்து நான் கேட்கும் காரியத்தை தயவோடு எனக்கு அளித்தருளும். தொடக்கத்திலும் இப்பொழுதும் என் மனதல்ல உமது திருவுளமே நிறைவேறக்கடவது. ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.